பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்தேன். இன்னைக்கு திங்கக்கிழமை எங்கள் ஊர் சந்தை. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உக்காந்துருந்தேன். இதுதான் விவசாயிகளுடைய நிலமை. இங்கே பாருங்க, இங்க பாருங்க, மழையில் அம்புட்டு காய்கறியும் போகுது வெள்ளத்தில். மழை சரியான மழை. வாங்க, யாராவது இருந்தீங்கன்னா வாங்க. இன்னைக்கு வளநாட்டில் சரியான மழை. இன்னைக்கு காய்கறி வாங்க வந்துட்டு ஒதுங்கி போய் உக்காந்துருக்கேன். காய்கறி வாங்க முடியல. ஆமாம், தண்ணியில் அம்புட்டு தண்ணியிலே அரைச்சிட்டு போயிடுச்சு காய்கறி எல்லாம். என்னடா பார்க்குற? அல்லுடா. ஆ, எங்கள் ஊர் மிச்சர் கடை இந்த தான். ஆமாம், மிச்சரு, பூந்தி, அலுவா ஸ்பெஷலிஸ்ட்டு இவர். அவர் திரும்பலை.
மழை பெய்யுதா?
காய்கறி வாங்கலான்னு வந்தேன் சந்தைக்கு. சந்தைக்கு வந்த இடத்துல மழை, சரியான மழை. ஒதுங்கி போய் நிற்கிறேன். ஆமாம், அதில் ஒரு வீடியோ லைவ் போடலான்னு ஒரு யோசனை வந்துச்சு. அதனால் லைவ் போட்டேன். காய்கறியெல்லாம் மழையில் அள்ளிட்டு போகுது. ஆமாம், விவசாயிகளுடைய நிலைமையை பாருங்கன்னு ஒரு வீடியோ போட்டேன், பாருங்க. இதான் இங்கே பாருங்க. மாமா போய் வீடியோ எடுப்போம். எங்கள் ஊர் மிச்சர் கடையை பாருங்க. ஆமாம், மிச்சரு, அல்வா, பூந்தி. ஒரு மாமா, மாமா இங்கே பாருங்க மாமா. ஆ ஓகே மாமா. ஆ ரைட்டு, ஓகே. ஆமாம்,
என்ன போட போறீங்களா?
லைவ் போயிட்டுருக்கு மாமா, கொஞ்சம் தெளிக்க.
யாருக்கு?
லைவ் வீடியோ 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 எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ.
ம், மிச்சரு, பூந்தி, அல்வா, பக்கோடா, சீனிச்சேவு. ஆமாம், பாருங்க. வாங்கிட்டு வா வா, காசு குடுறா மாப்பிள்ள, வாங்கிட்டு வர்றேன். காசு அனுப்பிச்சுடும் மாப்பிள்ளைக்கு, மச்சானுக்கு. ஆமாம், வாங்கிட்டு வரேன். ஆமாம், காய்கறி நிலைமைய பாருங்க. காய்கறி வாங்கலான்னு வந்தேன்.
ஆமா.
யார் வெளிநாடுக்கா?
இல்லை, எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ.
வீடியோ போடுற லைவ்.
ஏண்டி உன்னையில இது பண்ணிட்டு வந்து.
மிச்சர் வேணுமா மாப்பிள்ள? வாங்கிட்டு வரேன் மாப்பிள்ள. உனக்கு இல்லாத மாப்பிள்ள, வாங்கிட்டு வரேன் மாப்பிள்ள. மிச்சர் தானே, வாங்கிட்டு வரேன் மாப்பிள்ள. ஆமாம். வேற வேற எதுவும் வேணுமா மாப்பிள்ள? கமெண்ட் பண்ணுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள, தம்பிட்ட பொரி மிச்சர் வேணுமா மாப்பிள்ள? இங்கே பாரு தம்பி, ஹாய் சொல்லு தம்பி. ஆ, ஹாய். பொரி மிச்சர் வேணுமா தம்பி மாப்பிள்ள? இந்த எல்லா ஐட்டமும் வச்சுருக்கேன் தம்பி. சேக்கு. ஆமாம். ஆ, சேக்கு எல்லா ஐட்டமும் வச்சுருக்கேன். ஆ, பொரி தம்பி சேக்கு ஒரு ஹாய் சொல்லியா? சொல்டா. ஆ, ஹாய் சொல்லுடா தம்பி. மதுரை நவ்ஹியர், திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வளநாடு கிராமம். எங்கள் ஊர் சந்தை, திங்கட்கிழமை சந்தை.
வளநாடு தொறாம போட்டு.
ஆமாம். மிச்சரு, பூந்தி எல்லாமே. மாமா இருக்கார் வளையல் கடையில். ஆ, இவர் வளையல் கடை. ஹாய். மதி மத சாரி, உங்கள் ஹாய், உங்கள் பேர் எனக்கு சரியாக விளங்கலை. தமிழில் இருந்துச்சுன்னா அப்படியே அனுப்புங்க. உங்கள் பேர் அப்படியே அனுப்புங்க, நான் ஹாய் சொல்லிடுறேன். ஆ, என்ன மாப்பிள்ள? மழை போட்டிருக்கேன் மாப்பிள்ள, லைவ்ல மாப்பிள்ள. ஆ, எங்கள் மாமா வளையல் கடை வச்சுருக்காரு. ஆ, இங்கே சொல்லுங்க மாமா.
அந்த இருக்குடி.
ஆ, வளையல் கடை, பொரியலை கடை. இது காய்கறி கடை. ஆ, வீடியோ பார்க்குறாங்க. ஐ ஆம். ஆ, போட்டிருக்கேன் மாப்பிள்ள. இந்தா மாப்பிள்ள, வரும் மாப்பிள்ள. நீங்களும் போய் பார்க்கலாம் மாப்பிள்ள. வரும் மாப்பிள்ள. ஆ, I am from NIT Trichy. Okay okay okay, thank you thank you. Hidayatullah, hi hi. ஆ, இது வந்து காய்கறி கடை. ஆமாம், பொறிக்கடையெல்லாம் போட்டாச்சு. இதுவும் காய்கறி கடை. ஆமாம், இதுவும் காய்கறி கடை. பாதி கடை மழையில் எடுத்து வச்சிட்டாங்க. இதுவும் காய்கறி கடை.
இதுவும் காய்கறி கடை. இங்கே பாருங்க, மலையில் இன்னும் வியாபாரம் பார்க்குறாங்க. இது வந்து மல்லிகை ஜாமான் பொருள் மூடி வச்சுட்டாங்க. பருப்பு வகைகள் என்ன அதாண்ணா?
மொச்சை, பருப்பு, பட்டாணி.
என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு சொல்லுங்க.
சுண்டல், மொச்சை, பட்டாணி, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, பூண்டு, மிளகாப்பொடி, எண்ணெய், வேற என்ன?
ஆ சரி. ஆ ஆ எல்லா ஐட்டமும் இருக்குது. Right, okay. ஆமாம், இதுவும் அதே கடை தான். மல்லிகை கடை, மல்லிகை ஜாமான் உள்ள பருப்பு வகைகள். இது வந்து வெத்தலை புயலை கடை. ஆமாம், இவர் அத்தா வந்து பொத்து வெத்தலையும் புயலையும் விற்பார் அத்தா. குச்சி புயலை. ஆமாம், இதுவும் காய்கறி கடை. ஆமாம்,
இது சிக்கன் கடை, அது பிரியாணி கடைன்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா காமிங்க போட்டோ.
அப்படிதான் காமிச்சிட்டு இருக்கேன். ஆமாம், இதெல்லாம் காய்கறி கடை.
எங்கப்பா வெளிநாட்டுக்கு அனுப்புறியாப்பா?
ஆமாம் ஆமாம், அப்படிதான் சொல்லியிருக்கேன். தம்பி மூக்கில் மூக்கு இருக்கு தொடவே. ஆ ஆ ரைட்டு, எடுத்தாச்சு. ஆ இந்தா எல்லாம் தான் வருவீங்க, நீங்களும் தான் வருவீங்க. Live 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 live. ஆமாம், மூக்கில் மூக்கு இருக்கு தம்பி, தொலை.
மாப்புவ நல்லா போட்டு விடு.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன், அவர்லாம் வருவார். ஆமாம், இவரும் காய்கறி கடை. ஆமாம்,
போறே மழையவா அவருக்கு வியாபாரம் இல்லாம போட்டுருந்தாங்க.
மழை வியாபாரம் மழை வியாபாரம் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஆமாம், இது பானிபூரி கடை. இந்த டோட்டல் வளநாடு சந்தை. பார்த்துங்க, மழை பெய்யுது. இது வந்து பானிபூரி கடை. பாஸ் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க.
பல நாள் ஆயிடுச்சு.
ஆ
நீண்ட நாளுக்கு அப்புறம் மீண்டும்.
ஆமாம், மீண்டும் லைவ் வீடியோ லைவில் வந்திருக்கோம். ஆமாம். ம் ஓகே. ம்.
பானிபூரி யார் யாருக்கெல்லாம் பானிபூரி பிடிக்குமோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பார்சல்.
பார்சல் சொல்லுங்க, வேணா அனுப்பிச்சி விட்ருவோம், பார்சல் பண்ணி விட்ருவோம். என்ன பாஸ் சொல்கிறது? ம், ஆமாம், பார்சல் ஓடிக்கிட்டு இருக்கு. பானிபூரி யார் யாருக்கெல்லாம் வேணும்? பார்க்குறவங்க ஒருத்தலாக லைக் பண்ணுங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்களே. Now here. ம், பாஸ் ஒரு காளான் ஒன்று பார்சலா. ம் ம் இப்போ பாஸ் முட்டை காளான் போட போகிறாங்க பாருங்கள் லைவ்.
உங்களுக்கு முட்டை காளானா?
ஆ ஆ
முட்டை காளானா பார்சலு? 2 நிமிஷம் இருக்கப்பா. எங்கப்பா?
இன்னைக்கு மழை பெஞ்சிச்சு, சரி ஒரு லைவ் போடுவோம். அந்த காய்கறியெல்லாம் அள்ளிட்டு மழையில் போச்சு அப்படின்னு லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் லைவ் போடுவோம். மறுமழை வந்துருச்சு வேற.
பார்சலா?
ஆ, யார் யாருக்கெல்லாம் முட்டை காளான் பிடிக்குமோ வாங்க சாப்பிட்லாம்.
ஒரு கப்பை ஒரு பிளேட் கொடுப்பா. என்ன கூட பெருசாக கூட.
கேர்பையில் போட்டோமா?
அதான்
மழை பெய்து வரலான்னு வச்சுக்கிறேன்.
பானிபூரி சாப்பிட்ணும்னா நம்ம அட்ரஸை சொல்லுங்கள்.
வளநாடு சந்தைப்பேட்டை.
வல்லநாடு சந்தைப்பேட்டைக்கு வந்துட்டிங்கன்னா பானிபூரி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஆமாம், பானிபூரி காளான் ஏன் பாஸ்? ஆ ஓகே. ம் ஓகே பாஸ், வாங்கியாச்சு பானிபூரி. இந்தாங்க, எவ்வளோங்க?
45.
ஓகே, சாப்பிட்டுங்களா? ஆ, அப்படியே இங்கே வடை, போண்டா, பஜ்ஜி இந்த கடை இருக்குது. ஆமாம். ஆ, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆ ஓகே. வடை, போண்டா, பஜ்ஜி, முட்டை போண்டா.
இதுக்கு தான் ஹாய் சொன்ன சொன்னியா?
ஆமாம், வாழைக்காய். ஆமாம். ஆ, பஜ்ஜி போட போகிறாரு. பஜ்ஜி.
பஜ்ஜி போட்ட.
ஆ, என்ன போட? உளுந்த வடை. உளுந்த வடை போட போகிறாரு. ஆ ஓகே.
இது புடி, இந்த கொடை பிடி தம்பி, கொடை பிடி.
டக்குன்னு உளுந்த வடை போடுங்க, லைவில் வருவீங்க.
வா சீக்கிரம். சரி வா சீக்கிரம், வாங்கி தரேன். அடி உனக்கு அடி வேணும், உனக்கு அடி வேணும். வா, அடி வேணும்.
உளுந்த வடை.
குடிக்கிறேன்.
ஏ ஏனுங்க அம்சு?
ரொம்ப அழகாக தான் இருக்கு. காசு இல்லை.
காசு இல்லையா? சரி சரி. வேற வேற காசு இல்ல.
காசு இல்லை.
உன் வண்டி எப்ப கிளம்பி கூப்பிடுறேன், நான் பாக்குறேன். சவாரி போயிருக்கேன். இங்க என்ன கேட்க மூலமா இருக்குது கோழி கடைக்கு. சம்பளம்.
நீ போனே இல்லை?
ஏய், சம்பளம் வந்து சொல்லியா?
ஆ இல்லை.
சம்பளம் வந்து சொல்லியா?
ஏன் ஏன் நீ போனே இல்லை?
நாளைக்கு தான் வரும்.
ரைட்டு. அடுத்து இன்னொரு வேறு கடைக்கு போவாங்க. ஆமாம், வல்லநாடு சந்தைப்பேட்டையை பார்த்துக்குங்க. அடுத்து நாட்டாமை வேறு chicken rice, chicken noodles, chicken rice, chicken noodles கடை. ஆமாம்,
வடை.
வடை. ஆமாம், எங்கே நாட்டாமா வடையை காணா? ஆ, வடை, பருப்பு வடை ஸ்பெஷலு. ஆமாம், நாட்டாமை கடை. ஆமாம். என்ன தம்பி சொல்கிறது? ம், பாரம்பரியமான கடைன்னா.
பாரம்பரியமான கடை.
ஆமாம்,
என்ன செல்லு கடை கடை கடைக்கு செல்லு எடுத்து பேசுறியா? என்னென்ன பிரச்சனை தம்பி?
சின்ஸா. அடுத்து நூடுல்ஸு போடலையா நாட்டாமா? நூடுல்ஸு, நூடுல்ஸு, ரைஸு, ஆ சில்லி எல்லாமே.
வடை.
ம்,
ஹலோ,
ETI PK kitchen. ஆ, வாங்க.
என்ன லைட்டு கட்டுறீங்க? மவுல் தான் கேளுங்க.
நாட்டாமா இல்லை, நான் அதெல்லாம் சொல்லல. நான் உன்னை ஏதாவது சொன்னேன்னா லைட்டை காமிச்சு உனக்கு ஃபுல் கடையை காமிக்கிறேன் பாத்தியா? ஆமாம், சைன் போர்டு வை, அதுக்கப்புறம் லைவ் போடுவோம். இப்போ மழை பெஞ்சிச்சு, அதை வச்சு ஒரு வீடியோ போட்டேன். ஆமாம் தம்பி, இன்னைக்கு ஒரு வீடியோ நேற்று ஒரு வீடியோ போட்டேன்டா. மில்லியன் அடிக்க போகுது
உனக்கு என்ன இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு வைக்கட்டுமா?
வியூஸு. சப்ஸ்கிரைபர் 5 தானே வந்திருக்கு. ஆமாம், அடிச்சிடும், அடிப்போம், அடிக்க வைப்போம், மில்லியன் அடிக்க வைப்போம்.
அவன் வேற மூட்ல வச்சிருக்கிறேன்.
ஆமாம், ஓகே, வரட்டுமா? சரி, காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வரட்டுங்களா? அவங்களாடி வீட்டில் இருந்து காலிங் வேறு வந்துருச்சு. லைவ் வீடியோ பார்த்துட்டு வீட்டில் இருந்து காலிங் பண்ணிட்டாங்க வேறு. PK kitchen vlogs ED eat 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 சாப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஆ ஜக்கலே சௌரியம்மா, நான் இங்கே தானே இருக்கேன். இவர் ஜக்கனே. ஆ இல்லை, லைவ் வீடியோண்ணே.
லைவ் லைவா போடுற?
ஆமாண்ணே.
ஏன் போட்டு லைவ் போட்டு தான் பிரச்சனை ஆயிடுச்சு.
லைவ் காய்கறி வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காய் வாங்கியிருக்கேன், பீட்ரூட் வாங்கியிருக்கேன். ஆமாம், இல்லைண்ணே, நான் ஃப்ரெண்டு வீடியோ, என் வீடியோ தானே, என் ஃபேஸை தான் காமிக்கிறேன்.
அப்படியா? சரி.
ஆ, உன்னைய காமிக்கலை. ஆ இல்லைண்ணே, வேணாண்ணே, பைக்கில் வந்தேண்ணே.
சரி தம்பி, சரி, கூட வேணுமா?
ஆமாண்ணே. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.